Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு பதிவு மட்டும் தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா கார் உதிரி பாகங்கள் மற்றும் செல்ஃபோன் தயாரிக்கும் நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பில் ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா போத், அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா tenth, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டர்லேயோ இல்லை மேனுஃபேக்சரிங், அப்படி இல்லைனா மொபைல் மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி ஏதாவது நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் முயற்சி செஞ்சாலும் ட்ரைனிங் கொடுத்து உங்களை எடுத்துக்கிடுவாங்க. ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எந்தெந்த லொக்கேஷன்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா சுங்குவார் சத்திரம், செகண்ட் ஒன் வாலாஜாபாத். இந்த ரெண்டு லொக்கேஷன்லையும் டேரெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த லொக்கேஷன் நியர்பை இருக்கோ அந்த இடத்துலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் அப் டு பதினேழாயிரம் வரைக்கும் வரும் சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த ரேட்டில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, ப்ளஸ் போனஸ், இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த நிறுவனத்துலேருந்து டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஏரியாக்குனா கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிறீங்களோ அந்த லொக்கேஷன்லேருந்து அந்த நியர்பை சரௌண்டிங் ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன், அதாவது அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்காமடேஷனும் கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் அவங்க நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டவுட்ஸ்னால் க்ளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் எந்த லொக்கேஷனில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு வரணும் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாகவே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, மேக்ஸிமம் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம பிரபா ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுருக்கோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.